ஹே காய்ஸ், இப்போ காலையில் டைம் ஃபைவ் ஓ கிளாக். என்னோடய பையனை ஃபீட் பண்ணிவிட்டு எழுந்து பார்க்கும்போது லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான்லாம் டென்த்து டுவெல்த்து படிக்கும்போது அஞ்சு மணிக்கு எழுந்தது. ஆனால் இப்போ நியூ பார்ன் மதராக நைட்டு தூக்கமே இல்லைனாலும் என் பொண்ணுக்காக காலையில் வேகமாக எழுந்திருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போல்லாம் my life my rules அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவளை காணுமேன்னு சொல்லிட்டு கண்ணாடியில் பார்க்கும்போது மாரிஸ் நீயாடி இது அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அப்புறம் என்னோட பிளேலிஸ்ட்டில் எப்போவுமே ஃபஸ்ட் இருக்க சாங்கை ப்ளே பண்ணி விட்டுட்டு என்னோட டெய்லி ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்டி இன்னுமா தூங்கிட்டு இருக்க, மணி எட்டாயிருச்சு, சீக்கிரம் எந்திரி, எட்டே முக்காக்கு பஸ்ஸு, காலேஜுக்கு போகணும்ல அப்படின்னு சொல்கிற அம்மாவோட குரலை அலட்சியமாகவும், பாப்பா எந்திரி, பொம்பளை பிள்ளை இவ்வளோ நேரமாக தூங்குவாங்க, காலேஜுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்கிற அப்பா கிட்ட, அப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அலட்சியமாக எட்டு மணிக்கு எழுந்து காலேஜுக்கு கிளம்புனவ ஏன் மேரேஜுக்கு அப்புறம் கூட நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு முன்னாடி எழுந்தது கிடையாது. இன்றைக்கி யூகேஜி படிக்கிற என்னோட பொண்ணுக்காக ஃபைவ் ஓ கிளாக்கே எழுந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என் பொண்ணு அம்மா நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. இப்போ புரியுது எங்கள் அம்மா ஏன் கிச்சனுக்குள்ளே பரபரப்பாக ஓடிக்கிட்டு பாத்திரத்தை உருட்டிக்கிட்டு என்னை கத்தி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்கன்னு இப்போ புரியுது. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு என் பொண்ணுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். அப்புறம் என் பொண்ணை குளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்போலாம் எழுந்ததும் கண்ணாடியை பார்க்காம தலை சீவாமல் சோப்பு போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் வெளியே போகாதவ இன்றைக்கி செல்ஃப் கேர் பண்ணிக்க நேரம் இல்லை. ஏன்னா நான் ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா.